Premalatha Vijayakanth அவர்கள் பிரச்சாரத்தை பல இடங்களில் இருக்கும் தொடங்கினார். கரூரில், விழுப்புரம் போன்ற இடங்களில் பிரச்சாரத்தை தொடங்கி கொண்டிருக்கும் போது தன்னை அறியாமையே அவங்களுக்கு கண்ணீர் வந்துவிட்டது. என்னவென்றால், நான் எப்போதும் எந்த பிரச்சாரமும் எந்த ஒரு அரசியல் இருந்தாலும் கேப்டனோட தான் ஒன்றாக செல்வேன். கேப்டன் இல்லாத எனது அரசியல் பயணத்தில் இதுதான் முதல் முதலில். கேப்டன் இல்லாமல் என்னால் எப்படி இருக்குன்னு என்னோட மன வலிமை எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த காலத்தின் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். கேப்டன் விட்டு சென்ற அந்த தொண்டர்களும் ரசிகர்களையும் இவங்களை பாதுகாக்கிறது தான் என்னோட வேலை. எல்லா மக்களும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டு வாக்குகள் போடும்போது யோசித்து போடுங்க. நம்ம நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், பெண்களுக்கு முக்கிய உரிமைகள் கொண்டு வரணுமென்றால் கட்டாயம் நான் கொண்டு வருவேன். என்னோட கருத்துப்படி முதல் இடத்துல பெண்களுக்கு தான். நான் நாளைக்கு நல்ல ஒரு தலைவராக ஆனாலும் உங்களுக்கு முதல் இடத்துல பெண்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த உதவி திட்டத்தை நான் கட்டாயம் செய்து கொடுப்பேன். மக்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்து கொடுக்கிறது தான் என்னோட கடமை என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சூடுபிடியாத பிரச்சாரத்தை தொடங்கினார். கேப்டன் இருக்கும் காலகட்டத்தில் பிரச்சாரத்தில் கேப்டன் தான் சரமாரியாக பேசி சரவடியாக பொறித்து தழுவார் நமது அன்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தைரியமாக ஒரு லேடிங்கிறது பேசுகிற சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு ஃபோல்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜெயலலிதா அம்மையார் எப்படி பேசியிருப்பாங்களோ அதுபோல் கிட்டத்தட்ட அந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, அது கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா போல்டாக பேசுகிறாங்க. இவ்வளோ தைரியமாக ஒரு அரசியல் களத்தில் இறங்கி பேசுகிறது ஃபோல்டாக இருக்கணும், தைரியம் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அரசியலில் இறங்கி வெளியில் சேவித்து வர முடியும். அப்படி இருக்கும் காலகட்டத்தில் பிரச்சாரத்தில் எப்போதுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிலும் பிரச்சாரத்தை அன்பாக தொடங்கியிருந்தார். கட்டாயம் இந்த தேர்தலில் அஞ்சு சீட்டு கிடச்சிருக்குன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். வாக்கு சேகரிப்பு சூடுபிடியாக போய்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் முரசு சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடை செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்தை அற்புதமாக உரைத்து கொண்டிருக்கிறார்.